வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு அருமையான தலைப்பு, பொய் பேசலாம் வாங்க அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு அதிகாரம் 30 வாய்மை குறள் எண் 293 சொல்கிறார். உங்கள் மனசாட்சிப்படி பொய் சொல்லிடாதீங்க. அப்படி உங்களுடைய சுயநலத்திற்காக பொய் பேசினீர்கள் என்றால் உங்கள் மனசாட்சி உங்களை போட்டு தொலைத்து எடுத்து விடும். மனசாட்சி உறுத்தும் இல்லைங்க. நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம், நம்மளும் அனுபவிச்சிருக்கிறோம். பொய் சொன்னால் நம்ம தப்ப முடியாது. ஒரு குட்டி கதை. அந்த மடத்தினுடைய புதிய குருவாக ஒருவர் பதவியேற்றிருக்கிறார். அவரை பற்றி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, புதுசாக இருக்கிறவங்க, அவருடைய சீடர்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மடத்துக்கு புதுசாக வந்த ஒரு நண்பர் அவர் இவர்கிட்ட சொன்னார், குருவே, உங்களை பற்றி இந்த சீடர்கள் பொதுமக்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இவர் அவர் மாதிரி இல்லை, முன்னாடி குருவாக இருந்தார் பாருங்க, அவர் மாதிரி இவர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னார். அதற்கு அந்த புதிய குரு சொன்னார், நான் பழைய குருவை நான் பின்பற்றுவதில்லை, என்னுடைய மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ நான் அதை செய்கிறேன். ஏன்னா பழைய குருவும் அதை தான் செஞ்சார், அவருக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செஞ்சார், நானும் அதை தான் செய்கிறேன். ஆனால் மக்கள் இப்படி கருத்துக்களை சொல்கிறாங்க. இது மக்களுடைய இயல்பு. ஒரு தன்மையிலேருந்து கொஞ்சம் மாறி வருவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அதன் பிறகு புதுசாக ஒரு குரு வந்தார்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவர் மாதிரி இவர் இல்லைங்க. இது மக்களுடைய இயல்பு, இப்படி தான் பேசுவாங்க. ஆனால் அவரவர் மனசாட்சிப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லி அந்த குரு முடித்தார். ஆக தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும். அவரவர் மனசாட்சியே அவங்கள தொல்லப்படுத்திடும், ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதனால் பொய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அரசியல்வாதிகள் என்ன செய்கிறாங்க? ஒருவர் ஒரு திட்டத்தை துவக்கி வச்சு இந்த திட்டத்தை நான் செயல்படுத்திட்டேன் அப்படின்னு அவர் மார்த்தட்டி பேசுகிறாரு, பெருமையாக சொல்லிக்கிறாரு, அது நல்ல விஷயம்னு சொல்லி எல்லாரும் பாராட்டுறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் என்ன செய்கிறாரு? இந்த திட்டத்தை நாங்கள் தான் துவக்கணும், நாங்கள் தான் 85% பணிகளை நாங்கள் தான் செஞ்சோம், அதனால் இந்த பெருமையெல்லாம் எங்களுக்கு தான் சேரும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ யார் பேசுவது உண்மை, யார் பேசுவது பொய்? அவரவர் மனசாட்சி தான் பதில் சொல்லணும். அது மாதிரி நிறைய செய்திகளை சொல்லலாம். ஒரு அரசியல்வாதி ஒரு கருத்தை சொல்கிறார், இன்னொரு அரசியல்வாதி எதிர்க்கட்சி தலைவர் அதை மறுக்கிறார். இப்படி பல சம்பவங்கள்லாம் நம்ம நடக்கிறத பார்க்குறோம். பொதுமக்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும், எது சரி அப்படின்னு சொல்லி. அதனால் சொல்கிறவங்க தான் எது சரியோ அதை சொல்ல வேண்டும். ஏன்னா தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். எப்போவுமே உண்மையை பேசுங்க. பொய்யை நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய சுயநலத்துக்காக பேசுனீங்கன்னா அது உங்களை மனசாட்சி உங்களை வருத்தும் அப்படின்னு ஐயன் Thiruvalluvar சொல்கிறார். ஆன்மீகவாதிகள் எடுத்துக்கோங்க, பல பல கடவுள்களை எல்லாம் சொல்கிறாங்க, நிறைய சொல்கிறாங்க. அந்த தெய்வத்தை கொண்டு கும்பிடுங்க இது நடக்கும், இந்த சாமியை கும்பிடுங்க இது நடக்கும், அங்கே ப்ரேயர் பண்ணுங்க, இங்கே தொழுகை நடத்துங்க, இப்படி பல பல நம்பிக்கைகள் வளர்க்கப்படுகிறது. நாத்திகவாதிகள் என்ன சொல்கிறாங்க? இதெல்லாம் கட்டுக்கதைங்க, இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் அன்றாட வாழ்வில் நீங்கள் எல்லாமே அறிவியல் தானே பயன்படுத்துகிறீங்க, எந்த கடவுள் உங்களை காப்பாற்றுது, நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள் அப்படின்னு நாத்திகவாதிகள் சொல்கிறாங்க. பொதுமக்களுக்கு ஒரு குழப்பமாக தான் இருக்கும், எது சரி அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நிறைய பேர் அதை கடந்து போயிடுவாங்க. நீங்கள் எதையோ சொல்லிட்டு போங்கய்யா, நாங்கள் நாங்களாக இருக்கிறோம், எங்கள் பாட்டுக்கு நாங்கள் அந்த சாமியை கும்பிடுவோம், என்ன வேணாலும் செய்வோம், அதெல்லாம் நம்புவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் அப்படி கடந்து போயிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் சிந்திப்பாங்க, என்னடா அது அவங்க எப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, எது சரி எது சரி அப்படிங்கிறத சொல்கிறவங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லிடுங்க. நல்லதாக சொல்லுங்கள், மக்களுக்கு பயன்படும் வகையில் சொல்லுங்கள், மக்களை குழப்புற மாதிரி பேசாதீங்க. இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோவில் நான் பேசினப்ப 7 ஜென்மங்கள்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, மனுஷனுக்கு ஒரு பிறப்பு தான், அந்த பிறப்பில் நீ நல்லதை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருயா அப்படின்னு சொல்லி சொன்னப்போ அவர் ஒரு கருத்து சொன்னார். ஒரு நண்பர் கருத்து சொல்கிறாரு, ஏன் அப்படி மக்களை போட்டு குழப்புற, 7 பிறப்புங்கிறது வேறு, 7 ஜென்மங்கிறது வேறு, நீ சொல்கிறது பருவங்கள், என்ன அப்படி குழப்புற அப்படின்னா அவருக்கு ஒரு கருத்தை சொல்கிறார். இப்போ நம்மளும் வந்து நம்மளுடைய கருத்தை சொல்லலை, பலர் சொல்கிற கருத்தை தான் நம்ம பேசுகிறோம். இப்படி பல்வேறு வகையான கருத்துக்கள் பேசப்படுகிறது. ஆனால் எது சரி அப்படிங்கிறத நீங்கள் ஆராய்ந்து பார்த்து முடிவு பண்ணுங்கள். ஏன்னா எப்பொருள் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எது அறிவுனா நீங்கள் வந்து எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க, அதுதான் சிறப்பு. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுங்க. அதை விட்டுட்டு எவன் சொன்னாலும் அப்படியே வந்து ஏற்றுக்கிட்டு ஒரு விதமான பயத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருந்தால் அது அறிவுடைமை ஆகாது. எதையும் ஏன் எதற்குன்னு கேட்கணும், அதன் பிறகு செயல்படணும். அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு, பகுத்தறிவுள்ள மனிதனுக்கு அது அழகு, அதுதான் வந்து அறிவு. சரிங்க, பொய் பேசலாமா? பேசலான்னு சொல்கிறார் Thiruvalluvar. என்ன சொல்கிறாரு? பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்த்த நன்மை பயக்கும் எனின். அதிகாரம் 30, குறள் எண் வந்து 292. பொய் பேசலாங்க. அப்படி பொய் பேசுறதுனால மக்களுக்கு நன்மைகள் உண்டாகுது அப்படின்னு சொன்னால் பொய் பேசலாம், அது தவறில்லை. உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் பொய் பேசுனா அது தவறு. மற்றவர்களுக்கு அந்த நீங்கள் பேசுகிற பொய்யினால் நன்மைகள் உண்டாகுது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் பொய் பேசலாம், தப்பில்லை அப்படின்னு ஐயன் Thiruvalluvar நமக்கு ஆலோசனை சொல்கிறார். ஆகையினால பொய் பேசவே கூடாது எந்த ஒரு சூழ்நிலையிலையும். எப்போ பேசலாம் அப்படின்னு சொன்னால், நாம் பேசுகின்ற பொய்யினால் அடுத்தவருக்கு ஒரு நல்ல நன்மை கிடைக்குது, தீமை இல்லாத நன்மை கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம பொய் பேசலாம், அதனால் தவறில்லை. இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒருவர் வந்து ஒரு தீய செயலில் ஈடுபடுகிறார் அப்படின்னு சொன்னால், அப்போது நம்ம வந்து ஒரு பொய் சொல்லி அந்த தீமையிலிருந்து அவரை காப்பாற்றலாம், அதனால் தப்பில்லை, அப்போ பொய் பேசலாம். ஆக பொய் பேசவே கூடாது.
ஒரு தீமை இல்லாத நன்மை உண்டாகுமாயின் அப்போ நம்ம போய் பேசலாம் அப்படின்னு ஐயன் Thiruvalluvar ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறாரு, ஆலோசனை சொல்கிறாரு. நாம் அதை பின்பற்றி நாம் சிந்தித்து வாழ்ந்தோமானால் நம்முடைய வாழ்வு மகிழ்ச்சிக்குரியதாகவும் போற்றுதலுக்குரியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த அருமையான குறள் சிந்தனை குட்டி கதை உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படுத்த உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.